Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். கேஸ் அடுப்பு மேலே உப்பு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுகர்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். சுகரில் வந்துட்டு சீக்கிரமாகவே எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து எடுத்துருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தோன்னா, ரெண்டே ரெண்டு பூண்டு பல் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த பூண்டு பல்லை தட்டுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு கவர் வந்து எடுத்திருக்கேன். கவரை இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த இடிக்கல் வச்சு இந்த பூண்டு பல்லை வந்து நான் தட்டி எடுத்துக்கிறேன். தட்டிட்டு இதோட சாறு தான் நமக்கு தேவை. அந்த சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த சாறு எடுத்துகிட்டு வந்து நம்மளோட சுகர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எந்த பாக்ஸில் சுகர் வந்து தட்டி வச்சுருக்கீங்களோ அந்த டப்பாவில் இந்த மாதிரி பூண்டோட சாறு எடுத்து அதை வந்து இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து லைட்டாக இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து நல்லாவே சாறு வந்து கிடச்சிருக்கும் நமக்கு. இதை வந்து நல்லா இதில் வந்து தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மூடியோட உள்பக்கம் சைடில் எல்லா பக்கமுமே வந்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு சாரோட வாசனைக்கு எறும்புகள் வந்து வரவே செய்யாது. இதை இந்த மாதிரி சுகர் டப்பாவோட மூடியில், அதுக்கப்புறம் வந்து அந்த டப்பாவோட ஓரங்கள், இந்த உள் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள் பக்கத்தில் வெளிப்பக்கம் எல்லா பக்கம் அதோட விளிம்புகள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த சாறை வந்து நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்ஸை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த சுகர் டப்பா பக்கமே எறும்பு வரவே செய்யாது. இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் நம்ம பாக்ஸில் தட்டி வைக்கிறப்போ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம். அங்கங்கே போட்டுட்டு நம்ம வந்து தேடிட்டு இருப்போம். சேஃப்டி பின்னை பத்திரமா எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பாஞ்ச் வந்து எடுத்துக்கலாம்.
இது நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதை சுற்றி கொடுப்பாங்க.
வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி ஊக்கை வந்து நான் வந்து குத்தி வச்சுக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையோ இல்லை உங்களோட கண்ணாடி பக்கத்துலேயோ வந்து மாட்டி வச்சுக்கோங்க. ஒரு பின்னாடி ஒரு டேப் மாதிரி வந்து ஒட்டிட்டு அதை வந்து பக்கத்தில் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு கண்ணாடி பார்க்குறப்போ இந்த ஊக்கு வந்து நம்ம கண்ணில் படும் இல்லையா, அப்போ வந்து நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அங்கங்கே போட்டுட்டு நம்ம வந்து தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கேஸ் அடுப்பு மேலே உப்பு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் அடுப்பெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னாவே வந்து கேஸ் நமக்கு வந்து சீக்கிரமாக வேஸ்ட் ஆகாது. அதை இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அந்த மாதிரி வந்து கல் உப்பு வந்து எடுத்திருக்கேன். கல் உப்பு வந்து இந்த மாதிரி அடுப்பு மேலே கொஞ்சமாக வந்து போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து தெளித்ததுக்கப்புறம் நம்ம வந்து கையாலே இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். கையாலே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். அடுப்பை நம்ம இந்த மாதிரி உப்பு வச்சு க்ளீன் பண்ணுறப்போ அடுப்பை வந்து நம்ம ரொம்ப நாள் வரைக்குமே வந்துட்டு நீட்டாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடிக்கடி வந்து நம்ம இந்த மாதிரி உப்பு வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறப்போ அடுப்பும் ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ரொம்ப நீட்டாக நமக்கு வந்து பார்க்கவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த ஸ்டாண்டெல்லாம் வந்து தூர எடுத்துடலாம். ஸ்டாண்டையுமே வந்துட்டு நம்ம வந்து நம்ம சோப்பு இல்லை லிக்யூடு ஏதாவது போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த உப்பு வச்சு தேய்க்கிறப்போ ஸ்டாண்டுமே வந்து சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு வந்து போட்டு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். இதில் நம்ம வந்து எந்த லிக்யூடோ இல்லை சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணல. நார்மலாக உப்பு தண்ணி வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்படி வந்து நம்ம பண்ணுறதுனால நம்ம அடுப்பு வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உப்பு வச்சு மட்டுமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணுறப்போ நம்மளோட அடுப்பு பாருங்கள். இப்போ நான் வந்து தொடச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டீல் அடுப்பெல்லாம் வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உப்பு வச்சு வந்து அடிக்கடி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக துருவும் பிடிக்காது. நமக்கும் ரொம்ப நாள் வரைக்கும் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம அடுப்பை தொடச்சி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸ்டாண்ட் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து தூள் உப்பு வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை லெமன் வந்து எடுத்துக்கலாம். இந்த லெமன் வந்துட்டு கொஞ்சம் அழுகி போகிற ஸ்டேஜில் இருந்த லெமன், இந்த லெமனை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதை இந்த மாதிரி உப்பில் வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டாண்டில் வச்சு தேய்ச்சிக்கலாம். எவ்வளோ கரைகள் இருந்தாலும் இந்த உப்பும் எலுமிச்சம்பழமும் சேரும்போது நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வந்து அடிக்கடி சோப்பு ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நமக்கு ரிமூவ் ஆகாது.
லெமனும் உப்பும் வச்சு தேய்ச்சி எடுக்கிறப்போ இந்த ஸ்டாண்டில் உள்ள பெயிண்ட் எல்லாம் கூட சீக்கிரமாக வந்து
அது மட்டும் இல்லாமல் இதோட லைஃபும் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே நமக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம உப்பும் லெமனும் வச்சு மட்டுமே வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக போடுற லெமன்லாம் வந்து தூக்கி போடாமல் இது மாதிரி வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து என்னோடய அடுப்பில் உள்ள 2 ஸ்டாண்டுமே வந்துட்டு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இந்த ஸ்டாண்டில் வந்து பாருங்கள், இது வந்து டீ கொட்டினா கரை இந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமாக வந்து கரை படிஞ்சிருக்கு. இதை வந்து நார்மலாக இதை வச்சு தேய்ச்சிட்டு இதுக்கு மட்டும் நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சதுக்கப்புறம் வந்து இது சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறப்போ இதோட லைஃபும் வந்து நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வரும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் கழுவிட்டு நம்ம வந்து அடுப்பில் எப்பவும் போல் மாட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம கேஸ் அடுப்பில் உள்ள பர்னர். இந்த பர்னரை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை 2 டைமாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா அந்த பர்னரில் வந்து அடைப்புகள் வந்து இருக்கும். அதை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேஸ் வந்து சீக்கிரமாகவே காலி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கேஸ் வேஸ்ட்டும் ஆகும். இப்போ இந்த கேஸ் பர்னர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து கேஸ் பர்னர் வந்து தனியாக எடுத்துகிட்டு இதில் வந்து உப்பு வந்து போட்டிருக்கேன். கல் உப்பு வந்து சேர்த்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து சூடான தண்ணியை இதில் ஊற்றி விட்டுருங்க. நல்லா கொதிக்கிற வாட்டர் நீங்கள் ஊற்றினாலும் பரவாயில்ல. நான் எடுத்துருக்கக்கூடிய தண்ணி வந்து ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் இருந்ததுனால நான் அந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கிறேன். லைட்டாக வந்து இந்த உப்பு வந்து இதோட கலந்து விட்டுருங்க. ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் தண்ணியில் கரையணும் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இந்த உப்பும் மஞ்சளும் வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி அந்த பர்னரில் வந்து ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து ஒரு வேஸ்ட் ப்ரஷ் வச்சு இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம தேய்க்கிறப்போ பர்னரில் ஏதாவது அடைப்புகள் இருந்தாலும் அழுக்குகள் இருந்தாலும் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே வரும்.
இந்த மாதிரி நம்ம உப்புலாம் வச்சு அடிக்கடி க்ளீன் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு கேஸும் சூப்பராக வந்து நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிடும்.
இதனால நமக்கு கேஸ் வந்து சீக்கிரமாக காலி ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கேஸும் நமக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி வந்து நம்ம பர்னரையும் சரி அடுப்பையும் சரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபுல்லாக வந்து நம்ம அதை வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியில் வந்து போட்டு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்லா கிளாத்தில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. இதை தொடச்சதுக்கப்புறம் ஈரம் போகிற மாதிரி நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் வந்து அடுப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மாதத்துக்கு 2 டைம் நீங்கள் செஞ்சிங்கன்னா போதும், உங்களோட கேஸ் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. மாதம் மாதம் சிலிண்டர் காலியாகி நம்ம திரும்ப வாங்குகிற பிரச்சனையும் நமக்கு இருக்காது. இந்த டிப்பை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இதை வந்து அடுப்பில் வந்து மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நம்ம வந்து எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபோன்லாம் வந்து நம்ம கையில் வச்சுட்டு வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்ருப்போம். இப்போல்லாம் நம்ம பார்க்குற வீடியோஸ் வந்து லாங் வீடியோவோட ஷார்ட்ஸ் தான் வந்து அதிகமாக பார்க்குற மாதிரி பார்ப்போம். அந்த மாதிரி டைமில் நம்மளோட கையில் வச்சு நம்ம பார்க்குறப்போ ஏதாவது வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கும்போது கையில் வச்சு பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டாண்டெல்லாம் வந்து நிறையவே நம்மளோட வீடியோஸில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோனை நம்ம வந்து லாங் வீடியோ பார்க்குறப்போ அந்த சைஸ் வந்து வச்சு நம்ம பார்க்குற மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபோன் வச்சு பார்ப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஸ்டாண்ட் வந்து என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் செல்லோ டேப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த செல்லோ டேப்போட நடுவில் இந்த மாதிரி ஃபோன் வந்து இன்செர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஃபோன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். நம்ம வந்து ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு பார்ப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து சூட் ஆகும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இதை எந்த இடத்துல வேணாலும் வச்சு ஃபோன் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சன்லேயோ இல்லை துணியெல்லாம் போட்டு வைக்கிற ஷெல்ஃபில் இல்லை பீரோலெல்லாம் அந்த மாதிரி வந்து பேப்பர் வந்து அடியில் விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம திங்ஸையோ இல்லை துணியையோ வச்சுருப்போம். நம்ம ஏதாவது வந்து ஒரு பொருள் எடுக்கிறப்போ இந்த பேப்பர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வழுவி வழுவி நமக்கு வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட வீட்டில் செல்லோ டேப் வந்து இருக்கும் இல்லையா, அந்த செல்லோ டேப் எடுத்து இந்த ஓரங்களில் வந்து ஒட்டி அந்தந்த செல்ஃபோடு சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து அந்த பேப்பர் வந்து வழுக்கி கீழே வராது.
ஒட்டி வச்சிட்டோம்னா அது நமக்கு வந்து இதில் எடுக்கிறப்போ வந்து.
இது வந்து நமக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வைக்கிற இடத்துல நமக்கு வந்து கரெக்டாக இது வந்து செட் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து எடுக்கிறப்போ அந்த பேப்பரும் சேர்ந்தே வந்து வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டேப் போட்டு அந்த செல்ஃபோடு சேர்த்து வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்படி ஒட்டுறப்போ பேப்பர் மட்டும் நமக்கு வந்துட்டு தனியாக வராது. நம்ம துணி எடுக்கிறோன்னா துணி மட்டுமே நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.